சம்மந்தமே இல்லை. நான் வந்து படத்துக்காக ஒரு ப்ரொமோஷன் பண்ணதான் அது. அதாவது என் மீது மிகுந்த பாசமும் நானும் பாஜக தமிழக தலைவர் திரு அண்ணாமலை ஐயா அவர்களும் ரொம்ப பாசம் உள்ளவங்க. தயவு செஞ்சு நீங்கள் அது இதுன்னு எதுவும் சொல்லி எங்களோட நட்பை பிரிச்சிடாதீங்க, சரிங்களா? இது வந்து உலகத்துக்கே தெரியும். எந்த இடத்துல அண்ணாமலை சார் என்ன பார்த்தாலும் நான் அவரை பார்த்தாலும் உடனே வந்து கட்டி பிடிச்சி என்கிட்ட பேசுவார். அப்படி ஒரு பாசம் உள்ளவர் அண்ணாமலை சார். நீங்கள் வந்து உங்களுடைய போதைக்கு என்ன ஊறுகாய் ஆக்கிறாங்க தயவு செஞ்சு. அப்படி உங்களுக்கு அரசியலில் அவர் கூட மோதணும் அப்படின்னு நினச்சினாங்க, நீங்கள் நேரடியாக மோதுங்க, சரிங்களா? என்னைய வச்சு தயவு செஞ்சு பகடக்காயாக பயன்படுத்தாதீங்க, புரியுதுங்களா? அவர் வந்து மலை அண்ணாமலை, ஆனால் நான் கூல், சாதாரண கூல், அவ்வளோதான். அவர் மலை அண்ணாமலை சாதாரண கூல், அவ்வளோதான். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் வந்து ஏதோ ஒன்று உங்களுக்காக ஒரு கான்ட்ரவர்சிக்காக நிறையா பேர், அது கட்சிக்காரங்களாக இருந்தாலும் சரி, இல்லை மீம்ஸ் போடுறவங்களா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து நான் என்ன பண்ணணும் அந்த விஷயத்த போடாமல் அந்த சாட்டை அடிக்கிறத மட்டும் அதை கட் பண்ணி மீம்ஸ் அது இதுன்னு போட்டாங்க. ஏன்னா அவர் அண்ணாமலை சார் வந்து அவர் வந்து தமிழகத்துக்காக போராடுறாரு. BJP தமிழக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அவர் வந்து தமிழகத்திற்காக போராடிட்டு இருக்காரு. இந்த கூல் சுரேஷ் தமிழ் சினிமாக்காக போராடிட்டு இருக்காங்க, புரியுதுங்களா? தயவு செஞ்சு அதையும் இதையும் சேர்த்து உங்களுடைய போதைக்கு என்ன ஊறுகாய் ஆக்காதீங்க, தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லை, அன்னைக்கு நடந்த சம்பவம் நான் வந்து ஒரு ஒரு தடவை படம் பார்க்க வரும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, யானையில் வருவேன், குதிரையில் வருவேன், பால் அபிஷேகம் பண்ணுவேன், பன்னீர் அபிஷேகம் பண்ணுவேன், மண் சோறு சாப்பிடுவேன், ஆடு எடுத்துகிட்டு வருவேன், இப்படி எவ்வளோ வித்தியாசமான விஷயங்கள் பண்ணுவேன். அந்த மாதிரி அன்னைக்கு அந்த விஷயம் நான் சாட்டை பண்ண போகிறேன் அப்படின்ற விஷயத்த நான் ஆக்சுவலாக போன வாரமே, அதுக்கு ஒரு வாரம் முன்னாடியே அதை நான் வந்து பிளான் பண்ணி வச்சிருந்தது தான் அது, சரிங்களா? அதனால் அண்ணாமலை சாருக்கும் நான் பண்ணதுக்கும் எந்த ஒரு ஒற்றுமையுமே இல்லை, புரியுதுங்களா? நான் வந்து இது பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் ப்ரெஸ் மீடியா பீப்புள்ஸ் அவங்க சொன்னாங்க, ஆனால் இதே மாதிரி தானே அண்ணாமலை சாரும் பண்ணியிருக்காங்க. எனக்கு அப்படியே ரொம்ப மனசே உடஞ்சி போச்சு. ஏன்னா அவர் வந்து அவருடைய போராடும் குணம் பார்த்தீங்கன்னாக்க அவர் வந்து ஒரு சாமி கிட்ட போய் போராடுறாரு, புரியுதுங்களா? அவர் வந்து சாட்டை அடித்து சாமி கிட்ட வந்து அவரோட குறைகளை சொல்றாரு. அப்படி ஒரு விஷயம் அண்ணாமலை சார் பண்ணியிருக்கும் போது அதையும் என்னையும் சேர்த்து வச்சு எனக்கு மனசுக்கே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏன்னா சில BJP நண்பர்களும் தொண்டர்களும் எனக்கு ரசிகர்களாக இருக்காங்க, புரியுதுங்களா? எங்களுடைய அந்த நட்பை வந்து தயவு செஞ்சு நீங்கள் வந்து மீம்ஸ் அது இதுன்னு போட்டு தயவு செஞ்சு பிரிச்சிடாதீங்க. அது மட்டுமல்ல, வருகின்ற 2026இல் கேளுங்க, 2026இல் BJP கூட கூல் சுரேஷ் கட்சியும் சிஎஸ்கே கட்சியும் இந்த தமிழக வெற்றி கழகம் மூன்றும் இணைந்து ஒரு கூட்டணி அமைத்து 2000.
சிஎஸ்கே கட்சி என்ன ஆச்சு?